அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பவம் குறித்து போராட்டங்களை எல்லாம் யாருமே நடத்திவிடக்கூடாது என்பதில் திமுக அரசு ஆரம்பத்திலிருந்தே ரொம்ப தெளிவாக தீவிரமாக இருந்தாங்க. அதை தாண்டி ரொம்ப பதட்டமாக இருந்தாங்க என்று சொல்லலாம். ஏற்கனவே எதிர்க்கட்சிகளுடைய போராட்டங்களுக்கெல்லாம் அனுமதி மறுக்கப்பட்டது. அதை தாண்டி தடையை மீறி போராட்டம் நடத்திய அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்ட செய்திகள் எல்லாமே நம்ம எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் குறித்து இருக்கக்கூடிய கேள்விகளையும் சந்தேகங்களையும் ஒரு துண்டறிக்கையாக தயார் செய்து மக்களிடையே அதை விநியோகிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறையும் மாணவர் பாசறையும் ஒரு திட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. அப்போ துண்டறிக்கை கொடுக்க ஆரம்பிப்பதற்கு முன்பே காவல்துறை தரப்பிலிருந்து துண்டறிக்கை கொடுக்காதீங்க, வேண்டாம், இதை நீங்கள் வந்து செய்யாதீங்க என்று சொல்லி காவல்துறை தரப்பு அழுத்தம் கொடுக்கிறது. அதை செய்தால் கைது செய்வதாக எல்லாம் தகவல். இப்போ நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம் அப்படின்னா, இது ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் ஒரு துண்டறிக்கை கொடுப்பதற்கு கூட இங்கே தமிழ்நாட்டில் அனுமதி இல்லை என்றால் தமிழ்நாட்டில் மன்னர் ஆட்சி நடக்கிறதா? சர்வாதிகார ஆட்சி நடக்கிறதா? அந்த துண்டறிக்கை கொடுப்பதன் மூலமாக தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போகுமா? அந்த துண்டறிக்கையை படித்து பாருங்க. அதில் ஏதாவது சட்டம் ஒழுங்கை சீரழிக்கக்கூடிய செய்திகள் இருந்ததென்றால் நீங்கள் அதை தடுத்திருக்கலாம். கேள்விகள், நியாயமான கேள்விகள், இந்த வழக்கில் நீதிமன்றம் எழுப்பிய நியாயமான கேள்விகள், சந்தேகங்கள், நீதிமன்றத்திற்கே நிறைய சந்தேகங்களும் கேள்விகளும் இருக்கிறது. அப்போ அதையெல்லாம் நீதிமன்றம் எழுப்பி இந்த அரசின் கீழ் இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய செயல்பாடு சரியில்லை என்கிற காரணத்திற்காகத்தான் நீதிமன்றம் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்கினார்கள். அவ்வளவு சந்தேகம் நீதிமன்றத்திற்கே இருக்கிறது. அப்போ அதையெல்லாம் ஒரு கேள்வியாக நம்ம எழுப்புறோம் அப்படின்னா, அப்போ அதுக்கு ஏன் திமுக அரசு பதட்டப்படுகிறது? ஏன் ஆரம்பத்திலிருந்தே அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் திமுக பதட்டத்தை காட்டுகிறீர்கள் நீங்கள்? குற்றவாளி யாராக இருந்தாலும் நாங்கள் அவர்களை தப்பிக்க விட மாட்டோம், யாராக இருந்தாலும் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தானே ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். அப்போ ஏன் பதட்டம்? இந்த பதட்டத்துக்கு பின்னால் என்ன காரணம் இருக்கிறது? ஏற்கனவே நேற்றைய தினம் நம்ம பேசியிருந்தோம், உயர்நீதிமன்றம் காவல் ஆணையர் அருண் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பித்திருந்தது. தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் போய் அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி மேல்முறையீடு செய்கிறார்கள். யாரை பாதுகாப்பதற்கு இந்த மேல்முறையீடு தேவையில்லையே, அவசியம் இல்லையே. அப்போ இந்த இந்த செய்திகள், இந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் பார்க்குறப்போ நமக்கு வந்து தொடர்ந்து இந்த வழக்கில் திமுக அரசு யாரையோ பாதுகாப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள் என்கிற சந்தேகம் எழுகிறது. அந்த சந்தேகம் எழாமல் தவிர்க்க முடியாது. ஏன்னா இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் தான். காவல் ஆணையர் அருண் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் தொடங்கி இப்போது ஒரு துண்டறிக்கை கூட கொடுப்பதற்கு இவர்கள் அனுமதி மறுப்ப மறுக்கக்கூடிய இந்த செய்திகள் எல்லாவற்றையும் பார்க்கிற போது ஏன் இவ்வளவு பதட்டம் திமுகவுக்கு? எங்களுக்கு யாரையுமே பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை, இந்த வழக்கினுடைய விசாரணை நேர்மையாக நடக்கும் என்று திமுக அரசு விருப்பப்பட்டதென்றால், உளமாற திமுக விரும்பியதென்றால் துண்டறிக்கை கொடுப்பதற்கு ஏன் தடை போட வேண்டும்? துண்டறிக்கை கொடுப்பது என்ன பெரிய தேச துரோக குற்றமா?
கடந்த ஆட்சி காலத்தில் இதே போன்று வளர்மதி அவர்கள் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக துண்டறிக்கை கொடுத்தார் என்று சொல்லி அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைதெல்லாம் செய்யப்பட்டார். அப்போது திமுக பொங்கியது. துண்டறிக்கை கொடுப்பதற்கு கூட இந்த நாட்டில் உரிமை இல்லையா? ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறது அதிமுக அரசு, எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என்று அப்போது திமுகவினர் கொந்தளித்தார்கள், பேசினார்கள். அப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் அவர்கள் எதை செய்தார்களோ அதைத்தானே நீங்கள் இப்போது செய்கிறீர்கள். என்ன வேறுபாடு இருக்கிறது? என்ன வேறுபாடு இருக்கிறது? ஒரு வேறுபாடும் இல்லை. முழுக்க முழுக்க அடக்குமுறையை ஏவி கொண்டிருக்கிறது திமுக அரசு. இப்போ இந்த அடக்குமுறைகளை ஏவுவதற்கான காரணம் என்ன? அதை சொல்லணும் இல்லையா? இந்த துண்டறிக்கையை நீங்கள் கொடுக்குறீங்க, கொடுப்பதனால் சட்டம் ஒழுங்கு சீரழியுமா? சட்டம் ஒழுங்கை சீரழிக்கக்கூடிய அளவிற்கு அதில் ஏதாவது கருத்துக்கள் இருந்ததா? இல்லை வன்முறையை தூண்டக்கூடிய அளவுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்ததா? இல்லை இந்த துண்டறிக்கை கொடுப்பதால் வழக்கினுடைய விசாரணையினுடைய தன்மை மாறுமா? அப்படி ஏதாவது முக்கியமான காரணங்கள் இருந்தது என்றால் சொல்லலாம். இதை பற்றி பேசவே கூடாது, நீங்கள் வந்து எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னா எப்படி நம்ம பார்ப்பது இதை? திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே இதுதான் நடந்துட்டு இருக்குங்க. யாருமே பேசக்கூடாது, பேசக்கூடாது, எழுதக்கூடாது, அரசுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தக்கூடாது, ஆர்ப்பாட்டங்கள் நடத்தக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. அப்படி செய்யக்கூடிய நபர்களை எல்லாம் தேடி தேடி போய் மிரட்டுவது, அவர்களை அச்சுறுத்துவது, வழக்கு பதிவு செய்வது, கைது செய்வது, சிறையில் அடைப்பது, குண்டாஸில் போடுறது, இதை தான் தொடர்ந்து திமுக அரசு செய்து கொண்டே வருகிறது. அப்போ எதுக்கு நீங்கள் கருத்து சுதந்திரம் பேசுகிறீங்க? கருத்து சுதந்திரம் எல்லாம் பேசாதீங்க, ஜனநாயகம் எல்லாம் பேசாதீர்கள். பாசிசம் பாசிசம் என்று சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீங்க நீங்கள். பாசிச பாஜகவை வீழ்த்த வேண்டும், பாசிச பாஜக ஜனநாயக படுகொலை செய்கிறது, கருத்து சுதந்திரத்தை நெரிக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் கருத்து சுதந்திரத்தை நெரிக்க மாட்டோம், போராடுவதற்கான உரிமை தருவோம், எங்கள் மீதே நியாயமான விமர்சனங்கள் வைப்பதற்கான உரிமையை நாங்கள் தருவோம், எங்கள் மீது தவறுகள் இருக்கிற பட்சத்தில் நாங்கள் அதை திருத்திக் கொள்வோம் என்று சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீர்கள். கடந்த பத்தாண்டு காலத்தில் நாங்கள் செய்த தவறை மன்னித்து விடுங்கள் என்றெல்லாம் சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீர்கள். இப்போ வந்ததுக்கு அப்புறமா முழுக்க முழுக்க பாசிசத்தினுடைய கோர முகமாக உங்களுடைய முகம் இருக்கிறது, உங்களுடைய ஆட்சி இருக்கிறது, உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. ஒரு ஜனநாயக நாட்டில் போராடுவதற்கான உரிமை எல்லோருக்குமே இருக்கிறது. அறவழியில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கான உரிமை எல்லோருக்குமே இருக்கிறது. ஒரு அரசியல் கட்சி, நாம் தமிழர் கட்சி, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சிக்கே மக்களிடம் துண்டறிக்கை கொடுப்பதற்கான வாய்ப்பு மறுக்கப்படுகிறது என்றால் அப்போ இந்த பிரச்சனை குறித்து பேசக்கூடிய சாமானிய மக்களினுடைய நிலை, அப்போ இது என்ன செய்ய வர சொல்ல வர்றாங்க அப்படின்னா, அரசியல் கட்சியே நாங்கள் போராடுவதற்கு அனுமதிக்கலை, ஒரு அரசியல் கட்சிக்கே துண்டறிக்கை கொடுப்பதற்கு கூட நாங்கள் அனுமதிக்கவில்லை. அப்படி என்றால் சாமானிய மக்கள் இந்த வழக்கு குறித்து நீங்கள் பேசினால் உங்களுக்கு என்ன நடக்கும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு பேசுங்கள் என்கிற ஒரு மிரட்டலாகத்தானே நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படித்தானே இதை எடுக்க வேண்டியிருக்கு. நீங்கள் கடந்த ரெண்டு வார காலத்திற்கு மேலாக இந்த வழக்கு குறித்து திமுகவினுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்களேன், எப்படி இருக்கு. வள்ளுவர் கோட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் நாம் தமிழர் கட்சி போராட்டம் நடத்துவதற்கு வருகிறார்கள். காவல்துறை அனுமதியை மறுக்கிறது. சரி, தடையை மீறி போராட்டம் நடத்த வருகிறேன் என்று சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் வருகிறார்கள். நீங்கள் போராட்டத்தை நடத்த விடலை, கைது செஞ்சீங்க. சரி, கைது செய்வதற்கு முன்பு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்த விடலை.
அதெல்லாம் இல்லைங்க, பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் நடத்துறதுக்கு அனுமதி இல்லைங்க என்று சொல்லி கைது செஞ்சுட்டு போறீங்க இல்லையா? ஏன் இவ்வளோ அச்சம், ஏன் இவ்வளோ பதட்டம்? இப்போ இவ்வளோ காவல்துறையை இறக்கி போராட்டங்களை நசுக்குவது, துண்டறிக்கை கொடுக்கக்கூடிய மக்களை எல்லாம் அவர்களை எல்லாம் இல்லை துண்டறிக்கையெல்லாம் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி காவல்துறையை வைத்து தடுத்து நிறுத்தக்கூடிய இந்த திமுக அரசு இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பே முன்கூட்டியே பாதுகாப்பை வலுப்படுத்தி இருந்தால் இப்படி ஒரு சம்பவமும் நடந்திருக்காது, போராட வேண்டிய அவசியமும் வந்திருக்காது. அதை செய்கிறதே இல்லை. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்குங்க. அதை சரி செய்யுங்கள் சரி செய்யுங்கள் என்று சொல்லி எல்லோருமே குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை சரி செய்வதற்கு எந்த முயற்சியுமே இல்லை. இங்கே யார் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை ஏவ வேண்டுமோ அவர்களையெல்லாம் விட்டுறது. யாரை யார் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டுமோ, யாரை கைது செய்ய வேண்டுமோ, யார் மீது குண்டாஸ் போட வேண்டுமோ அவங்களெல்லாம் விட்டுறது. மக்களினுடைய பிரச்சனைகளின் போது மக்களின் குரலாக ஜனநாயக சக்திகள் ஒலிக்க ஒலிக்கிற போது அந்த ஜனநாயக சக்திகளினுடைய குரலை நெரிக்கக்கூடிய வேலையை திமுக செய்து கொண்டிருக்கிறது. அவருடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களே கண்டிக்கிறார்கள் திமுகவுடைய இந்த போக்கை. கம்யூனிஸ்ட் கட்சி கண்டிக்கிறது. தமிழ்நாட்டில் நான் அறிவிக்கப்படாத அவசர நிலையாக இருக்குது, போராடுவதற்கே நீங்கள் வந்து அனுமதி கொடுக்கலன்னா இப்படி? போராடுவதற்கான உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது, அந்த உரிமையை திமுக அரசு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி திமுகவுடைய கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்டுகளே குரல் கொடுக்கிறார்கள். அப்போ அந்த அளவிற்கு தான் தமிழ்நாட்டில் திமுகவுடைய ஆட்சி இருக்கிறது. இது ஒரு சர்வாதிகாரத்தின் உச்சம் இந்த ஆட்சி. இன்னும் ஓராண்டு காலம்தான், இந்த மூன்றரை ஆண்டு மூன்றே முக்கால் ஆண்டு காலம் என்னென்ன அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை இவர்கள் ஏவினார்கள் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து நாம் அது குறித்து பேசிதான் வருகிறோம். சரி, தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஓராண்டு காலம் தான் இருக்கிறது. இப்போதாவது அவர்கள் தங்களை திருத்திக் கொள்வார்களா என்று பார்த்தால் இவர்கள் திருந்திய பாடில்லை, இவர்கள் திருந்த மாட்டார்கள். இவர்களுடைய வரலாறு அப்படிப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் இவர்கள் என்னென்ன அராஜகங்களில் ஈடுபட்டார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். அதனால்தான் பத்தாண்டு காலம் மக்கள் இவர்களை அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தி அந்த பக்கமே வரவிடலை. சரி, இனி திருந்தி இருப்பார்கள் என்று சொல்லி மக்கள் இவர்களுக்கு வாக்கு செலுத்தினால், இல்லை நாங்கள் திருந்தவே இல்லை, நாங்கள் திருந்தவே மாட்டோம், ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து பதினொன்று வரைக்கும் எப்படி நாங்கள் இருந்தோமோ அப்படியே தான் நாங்கள் இருப்போம், இனியும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படித்தான் இருப்போம், அதனால் எங்களுக்கு நீங்கள் யாருமே வாக்கு செலுத்தாதீர்கள் என்பதை மிக தெளிவாக திமுக தன்னுடைய ஒவ்வொரு செயல்பாட்டின் மூலமாகவும் சொல்லி வருகிறது. நீங்கள் எத்தனை எத்தனை அடக்குமுறைகளை ஏவினாலும் இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் கேள்விகளையும் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் எழுப்பி கொண்டுதான் இருப்பார்கள். திமுக அரசு வேணும்னா போராட்டங்களை நசுக்கலாம், துண்டறிக்கை கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை எல்லாம் நீங்கள் வந்து தடுத்து நிறுத்தலாம். ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது, நீதிமன்றத்தினுடைய கேள்விகள் அத்தனைக்கும் நீங்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். அதை திமுக அரசு மனதில் வைத்துக்கொண்டு இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் கொஞ்சம் குறைத்தீர்கள் என்றால் குறைந்தபட்சம் கொஞ்சம் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய பெயரை காப்பாற்றிக் கொள்ளலாம். இல்லை என்றால் யார் உங்களுக்கு வாக்கு செலுத்தி உங்களை அதிகாரத்திற்கு எடுத்து வந்தார்களோ அவர்களாலே நீங்கள் அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தப்படுவீர்கள்.